கயிறு வாங்கலாம். வர்ணனையாளரை பாராட்டி ஏ மணக்குடி மண்ணின் மைந்தர் ஊராட்சி மன்ற தலைவர் அருமை மச்சான் சிவ செந்தில்குமார் BA அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு. மாடு கயிறு வாங்காச்சு. Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பில்லாம்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா குமார் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் நத்தம் அருகாமையில் இருக்கின்ற பொய்யாம்பட்டி MPP Muthalamman குழு VMK Ayathanpatti இணைந்த செல்வங்கள் இணைந்து மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா? வர்ணனையாளர்களை பாராட்டி மணக்குடி மண்ணின் மைந்தர் ஏ மணக்குடிக்கு சொந்தக்காரர் ஊராட்சி மன்ற தலைவர் அருமை வச்சார் சிவ செந்தில்குமார் BA அவர்கள் சார்பாக வர்ணனையாளரை பாராட்டி 101 சிறப்பு பரிசு. எங்கள் அழைப்பை ஏற்று வருகை கொண்டிருக்கின்ற பாரனூர் சிக்கன் சென்டர் உரிமையாளர் திரு சத்தியமூர்த்தி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். பாரனூர் சிக்கன் சென்டர் உரிமையாளர் திரு சத்தியமூர்த்தி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் பில்லாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடா பில்லாம்பட்டி குமார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் MPP Muthalamman குழு VMK Ayathanpatti இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை வெல்வது யார், வெல்ல போவது யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஏ குத்தா காயமன் பாத்துக்க, விழா கமிட்டி போட்டு போங்க, மற்ற ஆள் போகாதீங்க. ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் இல்ல, ரெண்டு பேருக்கு ஒரு ஆள், ரெண்டு பேருக்கு தான் ஒரு ஆள், ரெண்டு பேர் காயப்பட்டா தான் ஒரு ஆள், ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் வரக்கூடாது.
அப்போ அனைத்து மாடுபிடி வீரர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு, கவனமா ஆடுங்க. இந்த களம் இல்லைன்னா அடுத்த களத்துல மாடு பிடிச்சிக்கலாம். சும்மா போட்டு தேவையில்லாம குத்துப்பட்டு குத்துப்பட்டு காயப்படுத்த மாடு பிடிக்கணும்னு அவசியமே கிடையாது. அடுத்த களத்துல மாடு பிடிச்சிக்கலாம். கவனமா அடிக்குங்க. முடிஞ்சா மாட்டை பிடிக்க ட்ரை பண்ணுங்க, முடியாட்டி விட்டுருங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை. சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர் பில்லாம்பட்டி அண்ணன் மரியாதைக்குரிய குமாரவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த ரோட்ல வர்றான் பில்லாம்பட்டி, சிவகங்கை மாவட்ட பில்லாம்பட்டி காரிக்காலை சார்பாக குமாரவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் அந்த பூட்டு நகரம் கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்திட நத்தம் அருகாமையில் இருக்கின்ற பொய்யாம்பட்டி MMP Muthalamman துணையோடு VMK Ayathanpatti இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பில்லாம்பட்டி காரி காளை சார்பாக பில்லாம்பட்டி குமார் அவரது காலை களம் விற்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. அப்ப நான் ஒரு ஆள் தான் மைக் பேசிட்டு இருக்கேன், தொந்தரவு பண்ணாதீங்க. போய் பூரா பேர் வந்து இங்கிட்டு இருக்கா இங்கிட்டு இருக்கிறியா, டைம் பாக்குறதா மாட்டை பாக்குறதா?
கையெட்டுங்கள், சீட்டி அடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
எங்க எங்க மணி எங்க எழுதுறதெல்லாம் நீங்க உட்காந்து எழுதிக்கோங்க.
உங்கள்
எல்லா பேரும் மாட்டுக்காரன் வந்தாங்கன்னா டீம்காரன் வந்தாங்கன்னா நீங்க கேட்டுக்கோங்க. மாடு பார்க்க முடியாது, டீம் பார்க்க முடியாது.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
எங்கள் அழைப்பை ஏற்று வருகின்றிருக்கின்ற மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர் முத்துராமன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். வெள்ளலூர் நாடு, வெள்ளலூர் நாடு கிடையாது, மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு. அப்படியே கப்பா நம்பிக்கை நட்சத்திரம் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு. நம்பிக்கை நட்சத்திரம் ஆட்ட நாயகன் முத்துராமன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
கையெட்டுங்கள், சீட்டியடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
என்ன வண்டியா? வண்டிக்கு வழி விடுங்க, வண்டிக்கு வழி விடுங்க, வழி விடுங்க, ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்க. யாப்பு போட்டு கொள்றிய. ஆக வந்தாண்டா சிவா. கிளாதரி மண்ணின் மைந்தன், சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு, நாளூர் நாட்டிற்கு சொந்தக்காரன் கிளாதரி அன்பு தம்பி சிவா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பில்லாம்பட்டி சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா பில்லாம்பட்டி குமார் அவரது காலை காரி காலை சார்பாக பில்லாம்பட்டி குமார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் MPP குழு முத்தாளியம்மன் குழு VMK Aythanpatti இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை வெல்ல போவது காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்ல சிறந்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களது அழைப்புகளை ஏற்று வருகின்றிருக்கின்ற மணக்குடி மணக்குடி மண்ணின் மைந்தர்கள், இளைஞர்கள், கபாடி வீரர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். மணக்குடியிலிருந்து கிளம்பி பாரனூர் மண்ணிற்கு வருகின்றிருக்கின்றார்கள் இளம் கபாடி வீரர்கள் வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். மணி மனோஜ், மணி மனோஜ் ரெண்டு பேர் வாங்க. போட்டு பஞ்சாயத்தாருக்கு வந்து ரவுண்ட போடுங்க. மாட்டு பூரா மாட்டுக்காரர் வர்றாங்க, டீம்காரர் வர்றாங்க. நீங்க வந்து உட்காருங்க.
கைதட்டுங்கள், சீட்டியங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒரு காளையா இல்லை 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். வட்டம் அமைத்து வடகயிறு சூட்டி நெட்டி திலகமிட்டு நிறமாலை பூட்டி மண் குத்தி தெய்வ அருவாக்கு திகைத்திட காளையா இல்லை காளை எருகலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம். காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
கைதட்டுங்கள், சீட்டியங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
தம்பி, விழா கமிட்டியில விழா கமிட்டியை தவிர மித்த எல்லாரும் வெளியே போயிருங்க. விழா கமிட்டி யாரையும் வெளியேற்றினா சங்கடப்படாதீங்க, தயவு செய்து.
மனோஜ் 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 நம்மோட தம்பியை தான் அவங்க ஃபுல்லாவே. மனோஜ் மனோஜ் நம்மோட தம்பியை எல்லாருமே. மனோஜ் நம்மோட தம்பியா எல்லாருமே நம்மோட தம்பியா. கிளாதிரி ஃபுல்லா என் தம்பியை தான். மனோஜ் மனோஜ் பாக்கு வைக்காம வந்திருக்க மாட்டாங்க. மனோஜ்
நீங்களா வெளியே போறீங்களா? போலீஸ் வச்சு வெளியே தவா? அவ்வளவுதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். கமிட்டியை விட்டு நீங்களே வெளியே போயிருங்க. விழா கமிட்டி வெளியே ஏத்துச்சுன்னா வேற மாட்டா இருக்கும்.
டேய் சிவா தம்பி, அப்ப வெளில கூட்டி போங்க, நான் வர்றேன், போங்க வெளில கூட்டி அங்க போங்க வரேன்.
காவல்துறையில இருந்து யாராவது 2 பேர் வாங்கினேன்.
ஏய் சிவா அங்க நில்லுங்க, பின்னாடி நில்லுங்க, இந்த வரேன், பின்னாடி நில்லுங்க, பின்னாடி நில்லுங்க, இந்த வர்றேன்.
கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பில்லாம்பட்டி காரி காளை சார்பாக குமார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் MPP Muthalamman VMK Aithanpatti இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை வெல்ல போவதற்கு ஒற்றை சிங்கமா இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்வையாளருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து 108 போகும் வழியில இருக்கிற வாகனத்தை நீங்களே அப்புறப்படுத்திக்கிறீங்க. காயப்பட்ட நபர்களை வந்து எடுத்துட்டு போகும்போது ரொம்ப சிரமமா இருக்கு. அப்புறம் விழா கமிட்டி போய் வண்டியில ஏதாவது சேதப்படுத்துச்சுன்னா எங்களை கேட்கக்கூடாது. அப்புறம்
கைதட்டுங்கள், சீட்டியிடுங்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார். காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தம்பி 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 அவனை ஃபாலோ பண்ணிக்க, இங்க வராத, நான் ஒரு ஆள் தான் இருக்கேன். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
அந்த சிவகங்கை மாவட்ட பில்லா பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
பொய்யாம்பட்டி MPP Muthalamman குழு VMK ஆயத்தான்பட்டி இணைந்த மாட்ட மாட்ட விட்டுருக்கா தம்பி, மாட்ட விட்டுரு, கவனமா இருக்க. ஏய் கவன கவனம், ஏய் ஏய் புடிங்க போங்கடா பின்னாடி. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பொய்யாம்பட்டி. அண்ணே குமாரண்ணே, கடைசி இருங்க, 5 நிமிஷம் நான் ஆகல, கடைசி 6 நிமிஷம். டைம் சொல்லாம எப்படி ஓயாம சொல்ல முடியும்? என்னென்ன நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நீங்களே கோச்சுக்கிட்டு போறீங்க. 5 நிமிஷம் ஆகலையே.
இதற்கு அடுத்தாற்போல் ஆடக்கூடிய
அருமையான ஒரு வளர்ப்பு, நல்லா ஜோரா கைதட்டலாம். சூப்பர் வளர்ப்பு.